வணக்கம் மக்களே, welcomes to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அடமாங்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். அடமாங்காய் தொக்குன்னா என்னன்னு கேட்குறீங்களா? அடமாங்காய் வந்துட்டு நம்ம வந்துட்டு மாங்காய் இருக்கிற சீசனில் உப்பு போட்டு ஊற வச்சு அதை எடுத்து தனியாக காய வைப்பாங்க. அது வந்துட்டு எப்படி பண்ணணும், அடமாங்காய் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடமாங்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அடமாங்காய் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: அடமாங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடமாங்காவை நம்ம சுடு தண்ணியில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்துட்டு அடமாங்காய் தொக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த அடமாங்காயில் மாங்காய் இருக்கிற சீசனில் மாங்காவை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி மாங்காய் வந்து ரெண்டாக வெட்டி உப்பு போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதை வந்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாங்காவை நல்லா சுடு தண்ணியில் போட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா கொதிக்குது. இதை வந்து மூடி வச்சுட்டு நம்ம இப்போ வாங்க வெங்காயம் அதெல்லாம் வணக்கிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லா வெங்காயம் வணங்குற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வணங்கட்டும். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க.
வெங்காயம் இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நிப்பாட்டிட்டு நம்ம மாங்காய் வந்து பிசுக்கிட்டு வரலாம். இப்போ வாங்க மாங்காய் வந்துட்டு நம்ம அந்த சுடு தண்ணியிலேருந்து எடுத்துக்கலாம்.
இதையும் காட்டுங்க சுத்தம்.
இப்போ இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து பிசுக்கிக்கலாம். இந்த மாதிரி பிசுக்கிக்கோங்க நல்லா. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கெட்டியாக வந்துச்சுன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்ச சுடு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் சுடு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு ஏற்கனவே நம்ம நிப்பாட்டி வச்சுருந்த வெங்காயம் அதை வந்து ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் சூட் பண்ணிக்கோங்க. சூட் பண்ணிட்டதுக்கப்புறம் அந்த மாங்காவை எடுத்து கொட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாகவே மாங்காய் வந்து பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ண தேவையில்லை, ஏன்னா நம்ம அந்த மாங்காவை ஊற வைக்கும் போதே உப்பு இருக்கும். அதனால நீங்கள் வந்து உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ வாங்க ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம் வாங்க. இப்போ வாங்க நம்ம மாங்காய் சாப்பிட்லாம் சாதத்தில் போட்டு. இது வந்து வில்லேஜ் சைடு வந்து செய்வாங்க. மாங்காய் இருக்க சீசனில் அடை மாங்காய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாங்காய் இல்லாத சீசனில் இந்த மாதிரி தொக்கு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. இதோட டேஸ்ட்டு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. அந்த மாங்காய் வந்து அதிகமாக புளிப்பு இல்லாமல் மீடியமாக இருக்குது புளிப்பு. அந்த உப்பு எல்லா காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.